வணக்கம். ஜோதிடத்தில் இரண்டு கெடுதல் செய்யும் இடங்கள் ஈஸியாக பார்க்கணும். ஒரு ஜாதகம் ஒருவருடைய வாழ்க்கை லைஃப் ஸ்மூத்தாக இருக்குமா இல்லை கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குமா அப்படின்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாமல் ஈஸியாக பார்க்கணும் அப்படின்னா இரண்டு இடங்கள், எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இந்த விருச்சிக வீடு இந்த இடம், ரெண்டாவது இந்த கும்ப வீடு இந்த இடம், இதில் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இது ராசி கட்டத்தில் இந்த இடத்த மட்டும் பார்த்தா போதும், இந்த விருச்சிக இடத்தில். அதே நவாம்ச கட்டத்தில் இந்த கும்பத்தை பார்க்கணும், இங்கே ஏதாவது கிரகங்கள் இருக்கா. எதுவுமே இல்லை, எம்டியாக இருக்குன்னா லைஃப் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய பிக்கல் புடுங்கல் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இரண்டு இடங்கள் மர்ம இடங்கள் அப்படின்னு பேர், மர்ம ராசிகள் அப்படின்னு பேர். இது இந்த விருச்சிகம் வந்து கேதுவுடைய வீடு என்றும் கும்பம் வந்து ராகுவுடைய வீடு என்றும் நாடி ஜோதிட விதிப்படி குறிப்பிடுகிறார்கள் அந்த மர்ம ராசிகள் அப்படின்னு. இது நிறைய பேர்த்துக்கு நிழல் கிரகத்துக்கு வீடு இல்லை சார், இது செவ்வாய் வீடு, இது சனி வீடு அப்படின்னு நாம விவாதத்துக்கு எடுத்துக்கலாம். பட் அனுபவ ரீதியாக நீங்கள் பார்க்கணும். கவலையே இல்லாமல் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க ஒரு 60 வயது மதிக்கத்தக்க அந்த ஒரு நபரோ, நீங்கள் உங்கள் சொந்தம் நட்பு வட்ட ஜாதகங்களை எடுத்து ஆராய்ந்து பாருங்கள். அவர்கள் அப்படியே ஸ்மூத்தாக வாழ்க்கை வண்டி போயிட்டு இருக்குன்னா இங்கே எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படி ஏதாவது கிரகங்கள் இருக்குன்னா அந்த கிரக காரகத்தும் கெடும், இல்லை பாவ ஆதிபத்தியம் கெடும். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் 4 கூடியவன் சந்திரன் போய் இங்கே இருப்பதோ விருச்சிகத்தில் அல்லது கும்பத்தில் நவாம்சத்தில் இங்கே இருந்தது அப்படின்னா அந்த வீடு வண்டி வாகனம் சொத்துல அவங்களுக்கு ஒழுங்காக அமையாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.